Hello doctor.
Hello, வணக்கம்
டாக்டர். சர்க்கரை நோய் உள்ளவர்கள், அதுவும் குறிப்பாக ஐம்பது அறுபது வயசை தாண்டவங்க, இவங்களுக்கு பாத நலனை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியம் டாக்டர்?
பால பாத நலனை பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி சொல்றோம்னா, உடம்புல காலுக்கு நமக்கு வர நரம்பு தான் இருக்கிறதுலயே நீளமான நரம்பு. உடம்பின் மிக நீளமான நரம்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கால் நரம்பு தான். நீளமான நரம்பாக இருப்பதனாலேயே அதுதான் மெல்லிதான நரம்பு. ஸோ சுகர் வந்து ஒரு ஏழு வருடத்தில் இருந்து பதினைந்து வருடத்திற்குள் நீங்க சுகரை கட்டுப்பாட்டிலேயே வைக்காம இருந்தீங்கன்னா அந்த கால் நரம்பு பாதிப்பு வர ஆரம்பிச்சிடும். முதல் ஏழு வருஷத்துல அநேக பேருக்கு கால் நரம்பு பாதிப்பு ரொம்ப வராதுங்க. ஏழிலிருந்து பதினைந்து வருடம் தாண்டி விட்டால் அது சுகர் கட்டுப்பாட்டிலே இல்லைன்னா கால் நரம்பு பாதிப்பு வரும். முதல்ல கால் நரம்பு பாதிப்பு எப்படி வெளிப்படும்னா, உங்களுக்கு கால் வலிக்கும், கால் இழுக்கும், கால் குத்தும், கால் எரியும், இல்லைன்னா கால் மறுத்து போகும். இப்படிதான் ஆரம்பிக்கும். கால்ல ஆரம்பிக்கிற இந்த கால் புண்ணு வர்றதற்கான பாதிப்புக்கு முன்னாடியே ஒரு ஏழுல இருந்து பத்து வருடத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்கும்.
பாதிப்பு சிம்டம்ஸ்
அதை அப்பயே கரெக்டா ஃபாலோ பண்ணி ஒரு மருத்துவரை கலந்து ஆலோசிச்சு அதுக்கான தக்க முடிவுகளை எடுத்தாங்கன்னா கால் புண்ணு வருவதற்கான வாய்ப்பு வசதி கிட்டத்தட்ட ஜீரோன்னு சொல்றோம். ஜீரோன்னு சொல்றோம் கால் புண்ணுக்கு மட்டும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஸ்லோ ஆக ஆக காலோட பிரச்சனைங்கிறது ஒரு கரண்ட் பாயும் தன்மை தான் என்ன, அதனால மறுத்து போகுது அப்படின்னு வந்துடுச்சுன்னா அவங்க இன்னும் ஜாக்கிரதையா இருக்கும். ஏன்னா மறுத்து போகுதல் உங்களோட நரம்பு குறுக்களவுல கிட்டத்தட்ட எழுபது சதவீத நுண்ணரம்பு பாதிப்பு வந்து விட்டதுன்னு அர்த்தம். இன்னும் எஞ்சியது ஒரு முப்பது சதவீத நரம்பு தான் கொஞ்சமாவது இருக்கும் அந்த முழு நரம்புக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணரம்புகள். சோ எழுபது சதவீதம் பாதிப்பு வந்துட்டா மறுத்து போயிடுச்சுன்னா மறுத்து போறதுக்கு பெருமளவுக்கு நல்ல வைத்திய முறைகள் கிடையாது. கால் வலிக்கு இருக்கு, கால் இழுக்கிறதுக்கு இருக்கு, எரிச்சலுக்கு இருக்கு, குத்தலுக்கு இருக்கு. ஆனா மறுத்து போதலுக்குன்னு தனி மருந்தா இருந்தாலும் அது ரொம்ப பிரமாதமா வேலை செய்வது அல்ல.
செய்வது
அப்ப பெஸ்டா எப்படி வச்சுக்கணும்னா, சுகரை நல்ல கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு காலை வந்து ஓரளவுக்கு நல்லபடியா பேணி காக்கணும். எப்படி காக்கணும் அப்படின்னா, உங்க வீடுங்கள்ல உங்களோட பாத்ரூம்ல ஒரு சின்ன இந்த நம்ம வீடுங்கள்லாம் நம்ம ஊருங்கெல்லாம் முன்னெல்லாம் இந்த தொட்டிக்கு பக்கத்துல துணியை துவைக்கிறதுக்கு ஒரு கல் இருக்கும், பாறாங்கல், கொஞ்சம் துணி துவைக்கிற கல் இருக்கும்.
துணி துவைக்கிற கல்,
அந்த துணி துவைக்கிற கல்லை நீங்க ஊர் சைட்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே காலை ஒரு தேய் தேய்ச்சிட்டு தான் உள்ள வருவாங்க. அந்த குதியங்காலை வந்து ஒரு தேய் தேய்ச்சிட்டு தான் வருவாங்க. அதுவே ஒரு என்ன சொல்றதுங்க, அந்த பெடிக்யூர்னு எல்லாம் இப்ப நகரங்கள்ல நடக்கிறது வந்து அந்த காலத்துல கிராமங்கள்லயும் இப்பயும் சில இடங்கள்ல நடக்குது.
ஆமா, இந்த கூழாங்கல்ல வச்சு கூட தேய்க்கிறது.
கூழாங்கல்ல வச்சு கூட தேய்க்கலாம். அப்படி தேய்ச்சிங்கன்னா இந்த குதியங்காலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு கெட்டித்தனம் கொண்ட அந்த தோள்கள் உடைந்த தோள்கள் இல்லாம பெருமளவு பார்த்துக்கும்.
தோல்
அது வந்து ரொம்ப வறட்சி அடைஞ்சிரும். ரொம்ப கெட்டித்தனம் ஆயிடுச்சுன்னா அது வறட்சி அடைஞ்சிரும்.
வெடிப்பு, கால் வெடிப்பு
வறட்சி வர வர அது வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். வெடிக்க ஆரம்பிச்சதுனால நம்ம இரண்டு காலில் நடக்கும் ஒரு மிருகம், வேற பைபெட்னு சொல்லுவோம். இரண்டு காலில் கட்டாயமாக நடக்கும் மிருகம்ங்கிறதுனாலயே நமக்கு நம்ம தரையில கால் பட்டு நடக்கும்போது அதுல இருந்து ஒரு கிருமி வந்து ஈஸியா உள்ள போயிடும்.
உள்ள போயிடும்,
அது போயிடுச்சுன்னா பொதுவா ஆரம்ப காலங்கள்ல சுகர் வந்து ஒரு பத்து வருஷத்துல கூட ஈஸியா அது புண்ணா வந்தாலும் டக்குன்னு ஆறிடும். ஆனா வருடங்கள் அதிகமாக ஆக நரம்பு பாதிப்பு வர வர நம்மளுடைய ரத்த ஓட்டமும் சற்றே ஸ்லோ ஆகும். எப்படி ஸ்லோ ஆகும்னா, நமக்கு நுண் ரத்த குழாய்களில் வரும் பாதிப்பு தான் இந்த இந்த நரம்பு நரம்பு பாதிப்பு.
மரத்து போறது,
நுண் அதாவது நரம்புகளுக்கு ரத்தம் கொடுக்கக்கூடிய, சத்து கொடுக்கக்கூடிய நுண் ரத்த குழாய்கள் தான் இந்த நுண்ணரம்புக்கான தேவையை, ரத்த தேவையை, சத்து தேவையை பூர்த்தி பண்ணுது. இந்த நுண் ரத்த குழாய்கள் எல்லாமே ரொம்ப நுண்ணிய ரத்த குழாய்கள். நுண்ணிய ரத்த குழாய்கள்னாங்க, நான் முதல் ஒன்று ரெண்டு இதுலயே சொல்லியிருந்தேன், உடம்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு மனுஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட ரத்த குழாய் நீளம் நீட்டி வச்சீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் தாழும். அது பூமியை ரெண்டு தடவை சுத்தி வரும்னு சொல்லியிருப்பேன். அதுல கிட்டத்தட்ட எண்பத்தைந்திலிருந்து தொண்ணூறு சதவீத இரத்த குழாயின் குறுக்களவு வெறும் ஒரு இரத்த அணுவை அனுமதிக்கக்கூடிய அகலம் கொண்ட இரத்த குழாய்கள். அவ்வளவு நுண்ணிய இரத்த குழாய்கள் தான் தொண்ணூ எண்பத்தைந்திலிருந்து தொண்ணூறு சதவீத இரத்த குழாய்களின் அகலம்.
நுண்ணிய
அப்ப அதுக்குள்ள அந்த ரத்த அந்த ஒத்தை ரத்த அணு பாயணும்னா அதை அழகா விரிஞ்சு விரிஞ்சு கொடுக்கும். ஃபேசிக் மூமெண்ட்னு சொல்லுவோம். அடி விரிஞ்சு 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 கொடுக்கும். நம்ம வீடுகள்ல தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாசனா எப்படி அந்த ரத்த குழாய் அந்த அந்த குழாய் அழகா நவுருமோ அந்த மாதிரி நுண்ரத்த குழாயும் நவுறும்.
குழாயில
அப்பதான் அழகா அந்த ரத்தம் பாயும், புரதம் பாயும், சத்து பாயும். அப்ப அதுக்கான புண்ணு ஆறுதலுக்கான எதிரணு பாயும். அப்ப புண்ணு வராம இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கும். பட் அதை ரொம்ப நாள் கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா இந்த நுண்ணரம்பு பாதிப்புங்கிறதே வந்து இந்த நுண் ரத்த குழாயின் பாதிப்பு தான். அதுதான் அந்த நரம்பின் தன்மையை சற்றே குறைத்து கொண்டே இருக்கும். அப்போ அதுக்கான எதிரணு, நம்மளுடைய புண்ணை ஆத்தக்கூடிய எதிரணுவும் அங்க போகாது.
ஏழு வருடங்கள்
நம்ம மருந்து கொடுக்கும் போதும் ஆன்டிபயோட்டிக்கே போட்டாலும் அது சிறப்பா போய் அந்த இடத்துல போய் சேராது. அப்ப இந்த சின்னதா புண்ணு வரும். பொதுவா நிறைய பேருக்கு வந்து இந்த இந்த கட்டை விரல், கால் கட்டை விரலுக்கு அடிபாகத்துல வரும், அதுக்கப்புறம் இரண்டாவது கட்டை விரலுக்கு பக்கத்துல வரும். இந்த மாதிரி இடங்கள்ல தான் வரும். ஏன்னா எங்க பிரஷர் பாயிண்ட் நம்ம நின்னு நடக்கிறோமோ அங்கதான் வரும். இந்த நரம்பு பாதிப்பு அதிகமாக ஆக அவங்களுக்கு கால் தரையில் வைக்கும் பிரஷர் பாயிண்ட்டும் தெரியாது. கொஞ்சம் அழுந்தமா வைப்பாங்க.
இந்த மெத்து மெத்துன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க.
முதல்ல அழுந்தமா வைப்பாங்க. அதனாலேயே அவங்களோட ஃபுட்வேர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் லாஜிக் சொல்லுவோம். குடும்பத்துல அவங்கள அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லுவோம், அவங்க உங்க வீட்டுல இருக்கிறவரோட கால் அணிகள்ல அவரோட கால் ரொம்ப பதியுது, ரொம்ப இன்டென்டேஷன் வருதுன்னா அவருக்கு கட்டாயம் ஒரு போடியாட்ரிஸ்ட பார்த்து காலை கொஞ்சம் சுத்தம் பண்ணி அவரோட ப்ரெஷர் பாயிண்ட்டுக்கு ஏற்ப ஒரு நல்ல செருப்பை கொடுக்கணும்.
அழுத்தம்
ஏன்னா கால் புண்ணு வீரியம் கூடி விட்டதுன்னா அதுக்கு நல்ல வைத்திய முறையே கிடையாது.
ஸோ இந்த ரிவர்ஸ் ரிவர்ஸ்ன்ற பேச்சே இல்லை.
நல்ல ரிவர்சபிள்னா வராமல் தடுப்பது உசித்தம், வந்த பின் அதற்கான செலவினம் அதிகம்.
அந்த
அதனால வரும் வரமுன் காப்பதே சிறந்தது.
ஸோ என்ன மாதிரியான ஃபுட் கேர் எடுக்கணும் டாக்டர்? வருமுன் ரத்த
ஃபுட் கேர் ஃபுட் கேர் என்ன பண்ணணும்னா, நீங்க முதல்ல உங்க காலை நீங்க பார்க்கணும்.
சர்க்கரை உள்ளவர்கள்
முதல்ல உங்க காலை நீங்க பார்க்கணும். அதுக்கு நீங்க பார்க்க முடியல அப்படின்னா பொதுவாகவே வருஷங்கள் ஆக ஆக குனிஞ்சு அவங்களோட காலை பார்க்க முடியாது. ஏன்னா குனிஞ்சாங்கனாலே நிறைய பேருக்கு லைட்டா தலை சுத்தும், இல்ல நடந்தாங்கனாலே ஒரு லைட்டா ஒரு ரங்கராட்டின ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு, ஒரு ஸ்லைட் பேலன்ஸ் இருக்கும்.
தலை சுத்தும், இந்த பேலன்ஸ் தடுமாறுறது.
சுவிட்சை போட்டாங்கன்னா அழுத்தி போடுவாங்க. அவங்க வீட்டுல காலிங் பெல் அடிச்சாங்கனாலே அந்த பெரியவர் வந்து கொஞ்ச நேரம் ரெண்டு செகண்ட் எக்ஸ்ட்ரா அடிப்பார். ஏன்னா என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொப்ரியோசெப்ஷன் சொல்லுவோம்.
என்ன காரணம் டாக்டர் அதுக்கு?
இந்த இவ்வளவு கொடுத்தா இந்த சுவிட்சுக்கு இவ்வளவு ப்ரெஷர் போதும்னு தெரியும், தோணும். ஆனா அவர் கொஞ்சம் அழுந்தி கொடுப்பார். அவர் தான் உங்க வீட்லயே காப்பியை ரொம்ப சூடா குடிப்பார். நீங்க பாத்தீங்கன்னா சுகர் வந்து ரொம்ப வருஷம் ஆயிட்டா யாருமே தொடக்கூட முடியாத அந்த காப்பி டபராவை அவர் அழகா புடிச்சு குடிப்பார். அது வந்து நல்ல செய்தி கிடையாது. அவருக்கு நரம்பு பாதிப்பு அதிகமா இருக்கணும்.
அந்த சென்ஸ் எல்லாம் போயிருச்சு,
ஏன்னா சூடு தாங்கும் திறன் வெகு அதிகமாயிடும். ஏன்னா சுத்தமா நரம்பு மறுத்து போயிடும். ஸோ எவ்வளவு சூடு தாங்கினாலும் படும். அவங்களுக்கு தான் எவ்வளவு காலில் புண்ணு வந்தாலும் வலியும் தெரியாது, புண்ணு வந்திருக்கிறதே தெரியாது.
புண் வந்திருக்கிறதே தெரியாது.
நிறைய பேர் அழகா புண்ணோடையே இருப்பாங்க. அது அசண்டாய் கொஞ்சம் சதைகள் சற்றே அழுக ஆரம்பிக்கும் போதுதான் கேங்க்ரீனும் வரலாம்.
கேங்க்ரீன்
கேங்க்ரீனுக்கு முன்னாடியான சில ஸ்டேஜஸும் இருக்கு, அதுவும் வரலாம். அப்ப அது வந்து சற்றே முத்திய நிலையில வராம இருக்கும். போன வாரம் கூட என்கிட்ட ஒரு கேஸ் இருந்தாங்க.
அந்த ஸ்டேஜில் ரிவர்ஸ் பண்ண முடியாது.
அந்த ஸ்டேஜ்ல கன்சர்வ் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். சிலருக்கு முடியும், சிலருக்கு முடியாது. அப்ப விரல் எடுக்கிற மாதிரி இருக்கும், கால் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால சிறந்தது என்னன்னா காலுக்கு வந்து காலை நீங்க பார்க்கணும். அந்த காலில் வந்து அந்த திக்னஸ் வராம பாத்துக்கணும். அது திக்க வேணா அந்த பியூமில் ஸ்டோன்னு சொல்றோம் பாருங்க, அதுல அவரே கூழாங்கல்ல யாராவது தேய்ச்சி விடலாம்.
கூழாங்கல்
இல்லைன்னா நீங்க ஒரு சின்ன ஒரு இந்த கிரானைட் ஸ்டோனை கொஞ்சம் புலவு பார்த்து எல்லார் வீட்டு பாத்ரூம்லயும் வச்சு அவர் ஒரு ரெண்டு தடவை லைட்டா காலை தேய்ச்சிட்டு இப்படி ஒரு தடவை இப்படி ஒரு தடவை தேய்ச்சிட்டு வரலாம்.
தேய்ச்சிக்கிற மாதிரி
இல்லைன்னா அப்புறம் எந்நேரமும் ஒரு தேங்காய் எண்ணெய் தடவலாம். காலில் வந்து ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் தடவணும். உலகத்தின் மிக சிறந்த மாய்ஸ்சரைசர் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இல்லைன்னா மார்க்கெட்ல நிறைய மாய்ஸ்சரைசர்ஸ் இருக்கு, மாய்ஸ்சரைசர்ஸை தடவணும். மிச்சப்படி ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது, அதாவது உங்களுடைய சுகரின் சராசரிக்கு ஏற்ப உங்களுடைய மருத்துவரோட விசிட் மாறும்.
குறைந்தது.
ஆனா குறைந்தபட்சம் ஒருவர் இரண்டு முறையாவது, ஒன்று அல்லது இரண்டு முறையாவது உங்களுடைய காலுக்கான தேவையை நீங்க பூர்த்தி செஞ்சுக்கணும். ஒரு நல்ல கா காலணியை போடணுங்கிற பட்சத்துல அந்த ப்ரெஷர் பாயிண்ட் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா வந்து காலில் புண்ணு வந்துடுச்சுன்னா அது செலவு ரொம்ப ஜாஸ்தி.
ஸோ என்னென்ன மாதிரி பாதிப்புகள் உண்டாக்கும் டாக்டர்? இப்போ கால் புண்ணு இருக்கு, அதை கவனிக்காம விட்டுறாங்க.
கால் புண்ணு வந்ததுன்னா அடுத்தது வந்து சதை அழுகும். கால் சதை அழுகுச்சுன்னா அந்த பகுதியை எடுக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா இப்பதான் சொன்னேன், அந்த நுண் ரத்த குழாய்கள் ரொம்ப மெல்லிது, அது பாதிப்பு வந்தாச்சுன்னு அர்த்தம். அதோட அந்த அந்த விரிந்து சுருங்கும் தன்மை இழந்தாச்சுன்னு அர்த்தம். இழந்தாச்சுனாலே அங்க நீங்க என்னதான் ஆன்டிபயோட்டிக் போட்டாலும் ஆன்டிபயோட்டிக் போய் சேரணும்னாலும் அந்த நுண் ரத்த குழாய் வந்து அழகா அந்த அந்த மூவ்மெண்ட் இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆன்டிபயோட்டிக் ஐவிலேயே பம்ப் பண்ணாலும் அது அங்க போய் சேராது. அப்ப ஆர் ஆறாது. அப்ப வந்து விட்டீங்கன்னா அழுகன சதையை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ரத்தத்துல வந்து கிருமியா மாறிடுச்சுன்னா அது உயிருக்கே ஆபத்து. அவங்களுக்கு தான் கிட்னி ஃபெயிலியர் ரிஸ்க்கும் அதிகம், ஹார்ட் ஃபெயிலியர் ரிஸ்க்கும் அதிகம்.
டாக்டர், இப்போ வந்து ஒரு கால் அழுகிருச்சுன்னா ஒரு தீர்வாக வந்து அந்த கால்களை அகற்றுவது ஆம்புடேஷன் நம்ம சொல்றோம். இந்த ஆம்புடேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அது அப்படி சரியா முற்றிலுமா சரியாயிருங்களா அந்த பாத பிரச்சனை?
ஆம்புடேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு முற்றிலும் சில நேரங்களில் சரியாகலாம், ப்ரொவைடட் அவங்களுக்கு நல்ல சுகர் கண்ட்ரோல் இருந்து அதுக்கப்புறம் நல்ல ஃபாலோ அப்ல இருந்து அவங்களுக்கு கண்டுபிடிக்கும் போது காலின் ரத்த குழாயில பெருமளவு அடைப்போ இறுக்கமோ வந்திருக்க கூடாது. ஏன்னா வருடங்கள் ஆக ஆக ரத்த குழாய்கள் பெரு, அதாவது இப்பதான் சொன்ன நுண் ரத்த குழாயின்னு இருக்கு, மிதமான அகலம் கொண்ட ரத்த குழாயின்னு இருக்கு, பெரு அகலம் கொண்ட ரத்த குழாயின்னு இருக்கு. பெரு அகலம் கொண்ட ரத்த குழாய் நம்ம இருதயத்திலிருந்து வெளிவரும் குழாய்கள் எல்லாம் பெரு அகலம் கொண்ட ரத்த குழாய். இருதயத்துக்கே ரத்தத்தை கொடுக்கிற ரத்த குழாயோ, கிட்னிக்கு ரத்தத்தை கொடுக்கிற ரத்த குழாயோ, மூளைக்கு ரத்தத்தை கொடுக்கிற ரத்த குழாயோ மிதமான அகலம் கொண்ட ரத்த குழாய். ஆனா காலுக்கு கீழெல்லாம் போக போக, கைக்கு போக போக ரொம்ப நுண்ணிய ரத்த குழாய்.
சுருங்கிக்கிட்டே வருது.
அதுக்கு வந்து அது வந்து கிளையிலிருந்து வருது. சோ அதோட தாய் கிளை எவ்வளவு அடைப்பு இல்லாமல் இருக்கோ, எவ்வளவு கீழே வரைக்கும் அடைப்பு இல்லாம இருக்கோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களுக்கு கியூரேட்டிவ் சர்ஜரி கிடைக்கும்.
ப்ரெஷர் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகும்.
ஆ ப்ரெஷர் மெயின்டைன் ஆகும், ஃப்ளோர் மெயின்டைன் ஆகும். ஸோ கியூரேட்டிவ் சர்ஜரி, ஒரு ஆம்புடேஷன் பண்ணாலும், ஒரு simple finger amputation, toe amputation பண்ணாலும் அவங்களுக்கு கன்சர்வ் ஆகும். எல்லாருக்கும் அது வந்து பேஷண்ட் நோயாளிக்கு நோயாளி மாறும். பட் ஒரே பதிலாக சொல்ல முடியாது அதை. பட் பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் மாறும்.
ஆனா மனதைரியத்தை பெருமளவுல பாதிச்சிடும் காலை ஆம்புடேஷன் பண்றதுன்றது.
ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு இரண்டு காலில் நடக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களுக்கு வாழ்நாள் கூடும். என்னைக்கு ஒருத்தர் உட்கார்ந்த இடத்துல ஆயிடுறாங்களோ, படுத்த படுக்கை ஆயிடுறாங்களோ, அன்னிலிருந்து அதோட அவங்களோட வாழ்வியல் சரிவு தான். ஹெல்த் ஸ்பேனுங்கிறது வந்து இருக்காது. லைஃப் ஸ்பேன் இருக்கும், but life span இருக்கும், ஹெல்த் ஸ்பேன் இருக்கும்.
health span போயிடும்,
ஆனா லைஃப் ஸ்பேன் வந்து எந்த அளவுக்கு அதுல ஹெல்த் ஸ்பேனா இருக்குங்கிறது நமக்கு தெரியாது.
லைஃப் ஸ்பேன். ஸோ இந்த அளவு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த பாதங்கள்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ பாதங்களை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சரியான வித குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறையாவது மருத்துவரை கண்டு அவரோட ஆலோசனைப்படி அதை பாதுகாத்து வச்சுக்கணும்.
கட்டாயம் பண்ணணும்.
Thank you doctor.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.